தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். கருணாநிதி குடும்பம் ரட்சிக்கப்பட ஜெபிப்போம். கருணாநிதி குடும்பம் ரட்சிக்கப்பட ஜெபிப்போம். திருவாரூர் மாவட்டத்தில் பிறந்தவர், திருக்குவளையில் பிறந்தவர் கருணாநிதி. கருணாநிதி இவர்களுடைய குடும்பம் மிகவும் ஏழ்மையான குடும்பம். இவர் அரசியலுக்கு வரும்பொழுது கையில் காசு இல்லாமல் புகை வண்டியில் பயணச்சீட்டு கூட எடுக்காமல் திருட்டு ட்ரெயின் ஏறி வந்தவர் என்று கூறுவார்கள். அதாவது ட்ரெயினில் டிக்கெட் எடுக்காமல் சென்னைக்கு வந்தவர் என்று கூறுவார்கள். அவ்வளவு ஏழ்மை நிலையில் சென்னைக்கு வந்த கருணாநிதி தற்பொழுது அவர்களுடைய குடும்பம் அரசியலில் கோலோச்சுகிறது. கருணாநிதி தமிழகத்தின் முதலமைச்சராக இருந்தார். அவருடைய மகன் முதலமைச்சராக உள்ளார். அவருடைய பேரன் அமைச்சராக உள்ளார். கருணாநிதியின் மகள் பாராளுமன்ற உறுப்பினராக உள்ளார். கருணாநிதியுடைய மகன் மருமகன் மத்திய அமைச்சராக இருந்தார். இன்றைக்கு ஏறத்தாழ கோடிக்கணக்கான ரூபாய் மதிப்பிலான சொத்துக்களை பெற்று வசதி வாய்ப்போடு வாழ்ந்து வருகின்றனர். கருணாநிதியின் குடும்பம் தமிழகத்தில் ஆட்சியில் இருந்தபோதெல்லாம் தமிழகத்தின் கஜானா கொள்ளையடிக்கப்படுகிறது என்றுதான் சொல்ல வேண்டும். தமிழகத்தில் உருப்படியான திட்டங்கள் எதுவும் கிடையாது. கான்ட்ராக்டர்களிடமிருந்து கமிஷன், லஞ்சம் ஆகியவற்றை பெற்று கருணாநிதி குடும்பம் ஏகபோக வாழ்க்கை வாழ்ந்து வருகிறது. வசதியான வாழ்க்கை வாழ்ந்து வருகிறது. தமிழக மக்களுடைய சொத்துக்களை எல்லாம் சுரண்டி வாழ்ந்து வருகிறார்கள். அவர்கள் ரட்சிக்கப்பட வேண்டும் என்று ஜெபிப்போம். அவர்கள் கிறிஸ்துவை அறிய வேண்டும். கிறிஸ்துவனுடைய நற்செய்தியை அறிய வேண்டும். அவர்கள் மனம் மாற வேண்டும். தாங்கள் செய்த பாவத்துக்காக வருத்தப்பட வேண்டும். இனிமேல் இந்த மாதிரி அந்த லஞ்சம், கமிஷன், கொள்ளை இந்த மாதிரி பழக்கங்களிலிருந்து விடுபட வேண்டும். அவர்கள் கிறிஸ்துவை, உண்மை கடவுளை அறிந்து கொண்டு கையில் பைபிளை எடுத்துக்கொண்டு ஊர் ஊராக சென்று நற்செய்தி அறிவிக்க வேண்டும். மனமாற வேண்டும். கருணாநிதி குடும்பத்தினர் ரட்சிக்கப்பட வேண்டும். அவர்கள் ஞானஸ்தானம் பெற்று கிறிஸ்துவுக்குள் வர வேண்டும் என்று ஒவ்வொரு நாளும் அவர்களுக்காக ஜெபிப்போம். ஏனென்று சொன்னால் அவர்கள் தமிழகத்தையே கொள்ளையடித்து விட்டார்கள். தமிழக கஜானாவை கொள்ளையடித்து விட்டார்கள். அவர்கள் சேர்த்து வைத்த சொத்துக்களை எல்லாம் அபகரித்தால், பறிமுதல் செய்தால் தமிழ்நாட்டின் கடனையே அடைத்து விடலாம். அந்த அளவுக்கு சொத்து சேர்த்துள்ளார்கள். அவர்கள் மனம் மாற ஜெயிப்போம். கிறிஸ்துவுக்குள் வர ஜெபிப்போம். அவர்கள் கிறிஸ்துவின் ஒளி அவர்கள் மேல் பட ஜெபிப்போம். அவர்கள் மனம் மாறி கிறிஸ்துவுக்கு சாட்சியாக வாழ ஜெபிப்போம்.